ஏ அம்மா, ஒரு வேளையா படம் தீர்ந்தாச்சு. ஏட்டி வாங்கட்டி வீட்டுக்கு போவோம். ஆமாட்டி, மணியை பாரு, ரெண்டு மணி ஆயாச்சு. ஆமா, பேய் பிசாசு எல்லாம் நடமாட நேரத்துல நம்ம இருந்து படம் பார்த்துட்டு இருக்கோம் ரோட்ல.
பூமாரி சும்மாரி பூமாரி, இப்பதான் கொஞ்ச நாளா பேய் பிசாசு இல்லை, நீயா கூப்பிட்டு விட்டுறாத.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
பூமாரி வீட்டுக்கு போமா? அப்ப போயாச்சு. அஹ், நான் மட்டும் தான் நிக்கேன், அம்மை வரல, நம்ம போவோமா?
ஆ சரிண்ணே போவோம், நான் வாரேன். ஐயோ இவங்க வேற பார்த்துட்டே இருக்கவளே.
நீங்க வீட்டுக்கு போகலையா?
இல்ல போகணும், இப்ப எல்லாரும் போவவல்ல, அவங்க கூட சேர்ந்து போவேன்.
சரி வாங்க, எல்லாரும் சேர்ந்தே போவோம். சத்யா, அஹ், நந்தினி, நீங்க எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போயிருவோமா? மாதிரி எல்லாரும் தனியெல்லாம் போகணும்.
ஆ சரிண்ணே, நாங்களும் வாரோம்.
கீர்த்தி, கீர்த்தி எந்திரிச்சுக்கோ, வீட்டுக்கு போலாம்.
என்ன உங்க தங்கச்சி இப்படி தூங்கிட்டு இருக்காங்களே?
<laughs> அவ அப்படிதான் தூங்கினா எந்திரிக்கவே மாட்டா. இனிமே அவ்வளவுதான், தூக்கிட்டு தான் போகணும் போல இருக்கு.
கீர்த்தி எந்திரிச்சுக்கோ, படம் முடிஞ்சாச்சு, வா வீட்டுக்கு போவோம். அண்ணே போனே, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா வாரேன்.
ஐயோ இவ ஒருத்தி, இவளை எழுப்பி கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி விடிஞ்சிருமே.
<laughs> இருங்க நானே எழுப்புகேன். கீர்த்தி எந்திரிச்சுக்கோ, இங்க பாரு உங்க அண்ணன் வந்திருக்காவ. படம் முடிஞ்சாச்சு, நாங்களாம் வீட்டுக்கு போக போறோம். பேசாம நீங்க ரோட்லயே படுத்து உறங்கியா?
ஐயோ நம்ம இன்னும் இங்கே தான் இருப்போமா? நான் வீட்டுக்கு போயாச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஏ லூசு, எந்திரிச்சுக்கோ, நம்ம இன்னும் இங்கதான் இருக்கோம். இப்பதான் படம் முடிஞ்சிச்சா, எல்லாரும் வீட்டுக்கு போக போறவ. வா நம்மளும் வீட்டுக்கு போவோம், எல்லாரும் கூட சேர்ந்தே போவோம் வா.
ஆ சரிண்ணே போவோம்.
எந்திரிச்சு வா. சோனி நீ வா, எல்லாரும் சேர்ந்து போயிருவோம்.
வா நந்தினி போவோம். அக்கா வாங்க.
ஐயோ போற பக்கம் இந்த சோபி பிள்ளைய மறந்துட்டேனே. சோபி, ஏ சோபி எந்திரி, எட்டி எந்திரிட்டி, வீட்டுக்கு போவோம், எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு. அக்கா நான் ரோட்லயே உறங்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். ஆமாட்டி, பாதி படம் முடிஞ்சதுக்கு அப்புறமே நீ படுத்து உறங்கிட்ட. சரி வா போவோம், நம்ம எல்லாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காவ. ஆ சரிக்கா. அக்கா இங்க பாரு, இந்த பிள்ளைகள் இங்கே கிடக்கு. இந்த கண்மணி சியானா எல்லாம் இங்கேயே படுத்திருக்காவ, அவங்க வீட்டுக்கு வரலையா? ஐயா ஆமா, இந்த பிள்ளைகள் இங்கே கிடக்கு. சரி அவங்க அம்மா போய் சொல்லுவோம், அவங்க வந்து தூக்கிட்டு போவாங்க. ஆ சரி வாங்க, அங்கே பின்னாடி தானே நிப்பாவ, சொல்லுவோம். இட்டி இந்த பிள்ளை எங்க போச்சு தெரியலையே, எல்லாரும் அங்கே வந்தாச்சு, இந்த பிள்ளைய மட்டும் காணிக்கல. நான் இங்கே அஞ்சாறானம் கிடக்கு, இதுல எங்கேயாவது கூட்டத்தில் கிடக்கான்னு பார்ப்போம். ம் இது கிடையாது, இதுவும் கிடையாது. இது யாரு மூஞ்சி ஃபுல்லா குப்பை போட்டுட்டு கிடக்கு இந்த பிள்ளை?
இது நம்ம வீட்டு ராட்சசியில கிடக்குது. பைத்தியாரு எப்படி ரோட்ல வந்து கிடக்கான்னு பாரு. அது மூஞ்சி ஃபுல்லா குப்பையெல்லாம் போட்டுட்டு. ஏ சியானா, ஏ சியானா எந்திடி. ஏம்மா போம்மா அந்த பக்கம். ஏம்மா நீ காப்பி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன எழுப்புமா, நான் எந்திக்கேன். என்னது காப்பி போட்டு வச்சுட்டு எழுப்பணுமா? எட்டி எட்டி எந்திட்டி. எட்டி நட்ட நடு ராத்திரில ரோட்ல கிடந்து உறங்கிட்டு இருக்க. எட்டி எந்திட்டி. ஏம்மா போம்மா, ஃபர்ஸ்ட் அண்ணனை எழுப்பி விடு, அப்புறம் என்ன எழுப்பு. இம்மா இம்மா ஏம்மா அடிச்சீங்க? ஏட்டி படம் முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு தெரியுமா? எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு, நீங்க ரோட்ல கிடந்து உறங்கிட்டு இருக்க. எட்டி பாட்டி வீட்டுக்கு இன்னைக்கு உன்னை சாத்து பிடிக்க பாரு. இம்மா படம் முடிஞ்சிட்டோம். இம்மா நான் படத்தை பார்க்கவே இல்லையம்மா. இன்னைக்கு வீட்டுக்கு வா, உனக்கு படத்தை காட்டுக்கேன் வா. இம்மா காலை விடுமா, நான் நடந்து வரேன். ஏட்டி உமா, நீ உன் பிள்ளையவா தேடிட்டு கிடக்க? அண்ணா அங்கே கிடந்து உறங்க பாரு, போய் பாரு போ. அண்ணா அங்கே தான் கிடக்கா. கூட ஒரு பிள்ளை கிடக்கு, அந்த பிள்ளை யாருன்னு தெரியல. பார்த்து எடுத்து எந்த பிள்ளைன்னு பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லு. கண்மணி கண்மணி எந்தி மக்களே வீட்டுக்கு போலாம், படம் முடிஞ்சாச்சு. கண்மணி எந்தி மக்களே, அப்பாவும் வீட்டுக்கு போயாச்சு, எனக்கு ஒன்றும் தூக்கிட்டு வர கிடையாது. கண்மணி ஐயே பாவம் கண்மணி உறங்கிட்டுல கிடக்கா நல்ல. சரி இவளை எடுத்துட்டே போவோம். என்ன கிடக்க பிள்ளை இது? யாரு ஒத்தையில கிடக்கு? இது அந்த புஷ்பா காலுக்க மகா தானே? அங்கே தேடிட்டு நிற்கிறது கண்டே. சரி சொல்லிட்டு போவோம், வந்து எடுத்துட்டு போவல்ல. இக்கா புஷ்பாக்கா, நீங்க உங்க மகளையே தேடிட்டு இருக்கீங்க. அண்ணா அங்கே படுத்திருக்க பாரு, போய் எடுத்துக்கோங்க போங்க. நம்ம கூட அந்த ஆம்பளை எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாவ பாரு மைனி. ஆமா, இவ்வளவு பொம்பளை பிள்ளைல வச்சுட்டு நம்ம தனியா வருவோம்னு கொஞ்சமாவது யோசிச்சாங்களா பாத்தியா? எல்லாரும் ஒண்ணு போல வீட்டுக்கு போயிட்டாவ. அப்ப போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போனாவக்கா, நீங்க பட முடியாத ஆகும்போது எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு. அவர் மாத்திரையெல்லாம் போடுவார்ல, போட்டுட்டு படுத்தாலும் அந்தேனி உறங்கிருப்பாவ.
அத்தே அத நாங்க இருக்கோம்ல, பயப்படாம போங்க.
நீங்க மூணு பேரும் இருக்க தைரியம் தான் மக்களே.
ஓய் என்ன குடுக்குடுன்னு ஓடிட்டே இருக்கே எல்லாரும் கூட்டத்தோட கூட்டமா?
பின்ன உங்க கையை பிடிச்சிட்டு உங்க கூடவே நடந்து வரணுமா?
கையை பிடிச்சிட்டு கூடவே நடந்து வந்தா நல்லா தான் இருக்கும்.
ஆ போங்கங்க, ஆசைதான். போங்க முன்னாடி, இல்லைன்னா நான் முன்னாடி போட்டா எங்க அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளோதான்.
உங்க அம்மா பாரு, அவங்க எல்லார்ட்டையும் கதை விட்டுட்டு முன்னாடி போயாச்சு. நீ வாரியா இல்லையான்னு திரும்பி கூட பார்க்கல. நான் தான் உன்னை பாதுகாப்பா கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
<laughs> அவங்க அப்படிதான், பாடு மட்டும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், நாங்கள் இருக்கோமா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டாவ.
சுவாமி ஒரே ஒரு விஷயம் கேட்கட்டா, தப்பா நினைக்க மாட்டியே?
ஆ கேளுங்க, தப்பா நினைக்கணுமா வேண்டாமான்னு கேட்டதுக்கப்புறம் சொல்லுங்க.
உனக்கு என்ன பிடிக்குமா?
பிடிக்காம தான் நான் பேசிட்டு இருக்கேனா?
என்ன சொல்லுங்க, நிஜமா உனக்கு என்ன பிடிக்குமா?
ஆமா, ஆனா ஒரு ஃப்ரெண்டா நல்லா பிடிக்கும்.
ஐயோ கடவுளே, இவளை திருத்தவே முடியாது. <laughs> ஆனா அவ இவ்வளவு தூரம் பேசுறதே பெரிய விஷயம்தான்.
இந்த சின்ன பொண்ணு வசந்தி எல்லாரும் ஃப்ரெண்டில் ஓடியாச்சு, நம்ம தான் பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்கோம். ராணி, அத்தையும் மாதிரி ஒரு ஆச்சி இருந்தாங்களா, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்களோ? ஆமா மைனி, அவங்களும் அப்பதே வச்சு போயிட்டாவ. மக்களே ராம், ரொம்ப thanks மக்களே. நீங்க மூணு பேர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க இந்த பொம்பளை பிள்ளைல கூப்பிட்டுட்டு எப்படிதான் இருட்டோட நாங்க வந்திருப்போமோ தெரியல.
அத்தே இருக்கட்டே, எதுக்கு இப்ப thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? போங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீங்க போய் படுத்துக்கிடுங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரிம்மா, இப்போ நாங்கள் போய் படுத்துக்கிட்டோம், நீயும் போயிட்டு வா போ. தங்கச்சி எல்லாம் எங்கே? பூ மாதிரி அவங்கெல்லாம் எங்கே?
அவனா போயாச்சு, ஃப்ரெண்ட்ல அண்ணா சின்ன மனத்தை கூட போயிட்டு இருக்காளா?
ஆ சரி சரி, அப்போ நீங்களும் போங்க. தம்பி கார்த்தி தம்பி ரொம்ப thanks.
ஆ பரவாயில்ல, இருக்கட்டாண்டி.
பிள்ளைலாம் வாங்க உள்ள போலாம். அது ரெண்டு பேரும் உள்ள போயாச்சு, வாங்க உள்ள போய் படுத்துக்கலாம்.
சரி அத்தே, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
பாய், போயிட்டு வரேன், குட் நைட்.
ம் சரி, குட் நைட்.
சரி பாய் அதி, பார்க்கலாம் நாளைக்கு. ஆ ஓகே கார்த்தி, போயிட்டு வா. சோனி வா, உள்ள போலாம்.
ஆ ஆ வாரேன்.
பாய், பார்க்கலாம் நாளைக்கு.
ம் சரி, குட் நைட்.
ஆ குட் நைட் சோனி.
நீங்க போங்க.
நீ உள்ள போமா, நீ போனதுக்கு அப்புறம் நான் போறேன்.
ஆ சரி.
எது சுவாணி, ஏ சுவாணி,
ஏம்மா ஏம்மா என்ன வாரேன்?
பாத்தியா செல்வி, எவ்வளவு நேரமா அந்த பிள்ளைய கூப்பிட்டுட்டே இருக்கேன், சத்தம் கொடுக்காலாம் பாரு. ஏக்கா உனக்கு இதுதான் வேலையா? என்னைக்கு பார்த்தாலும் அந்த பிள்ளையில ஏதாச்சும் சொல்லி ஏசிட்டே இருக்க. அவ மட்டும்தான் இருக்காளா? எத்தனை பிள்ளைல இருக்கு? எதையாச்சும் ஒன்ன கூடு கூப்பிட்டு அந்த காஃபியை கொடுக்க சொல்லு.
எம்மா எதுக்குமா நீ கூப்பிட்டுட்டே இருக்க? அப்பவுமே வச்சு நான் பின்னாடி அந்த செடிக்கு தண்ணி ஊத்தலான்னு போலான்னு இருக்கேன்.
எட்டி உன்னை நான் அப்பதே கூப்பிட்டுட்டு தானே இருக்கேன். ஒரு எட்டி இங்க வந்து எதுக்கு கூப்பிட்டேன்னு கேட்டுட்டு போனா என்ன குறைஞ்ச போயிருவேன். ஏக்கா சும்மா இருக்க, எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைய ஆசிட்டே இருக்காத. மக்களே சுவாணி.
ஆ சொல்லுங்க செல்விமா.
இல்லை சுவாணி, அண்ணாங்கன்னா காஃபி வச்சிருக்கலாம். ஒரு கப்பு காஃபியை தாத்தாட்டே கொடுத்துட்டு ஒரு கப்பை வந்து ஆதிட்டே கொடுத்துருமா. இதுக்கு தான் உன்னை அப்பதே வச்சு கூப்பிட்டுட்டே இருக்கேன். காஃபி எடுத்துட்டு போய் கொடுப்போம், நாங்க ரெண்டு பேரும் இங்க வேலையா இருக்கோம்ல.
ஏன் இந்த வீட்டில் நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கீங்களா? இல்ல பிள்ளைலாம் நான் ஒருத்தி தான் இருக்கேனா? எத்தனை பேர் இருக்காவ? அதுல யாரையாவது ஒருத்தவங்கள கூப்பிட்டு கொடுக்க வேண்டியதானே? நான் என்ன சும்மாவே இருக்கேன்? நான் பின்னாடி அந்த செடிக்கு தண்ணி ஊத்தலாம் தானே போனேன்.
மக்களே காலையில முதல்ல நீ தானே எந்திரிச்ச, அதுல எல்லாம் இப்பதான் எந்திரிச்சு பல்லு தேய்க்க போயிருக்கு ஒவ்வொருத்தரா. அதனாலதான் உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தாவ அப்பதே வச்சு.
செல்விமா, காஃபி எடுத்துட்டு போய் கொடுக்கல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படிதான் காலையில ஆனா சுவாணி சுவாணி சுவாணின்னு கத்திட்டே இருப்பாவ. அவளை ஒரு வேலை செய்ய விட மாட்டாவ தெரியுமா?
ஏடி நீ பாத்தியா?
பாக்கிறதுக்கு என்ன இருக்கு? இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காவ? நீ காலையிலே வச்சு என்ன மட்டும் தானே கூப்பிட்டுட்டு இருக்க.
கூட கூட பேசிட்டே இருக்காத, எனக்கு நல்ல கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, என் வாளியில எடுத்து சாத்தி விடுவேன். ஒழுங்கா அந்த கப்பில் இருக்க காஃபி எடுத்துட்டு போய் தாத்தாட்டே ஆத்திட்டே கொடுத்துருவா. போ.
போறேன்.
சுவாணி சரி கிடையாது பாத்துக்க, அடி வாங்கி செத்துறாத. இக்கா நீயும் அப்படிதான் இருக்காக்கா. எத்தனை பிள்ளைகள் இருக்கு, சுவாவிய வாச்சு கூப்பிட்டு கொடுக்க சொல்ல வேண்டியதானே? எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளை வேலை வாங்கிட்டே இருக்கே நீ. செல்வி அவளாச்சும் ஏதாவது வேலை இந்த தூக்கத்தை எடுக்குது, பாத்திரம் கழுவுது, இதெல்லாம் பண்ணுவான். இந்த பிள்ளை ஒரு வேலை பண்ணாது தெரியுமா? அதுக்காண்டிதான் இவ்வளவு கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு சின்ன சின்ன வேலையா கொடுத்துட்டே இருக்குது. அதே மாதிரி அவ கொஞ்சம் எல்லாம் அந்த சமையல் வேலையெல்லாம் பண்ணுவா. நான் போறாளே, இவளுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. ஏக்கா சின்ன பிள்ளைகள் தானே, நாளைக்கே அந்த பிள்ளை பிடிச்சி கல்யாணம் பண்ணியே வைக்க போற. இதுகளை வச்சு என்னால மேய்க்க முடியல, பேசாம கெட்டி கொடுத்துடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். லூசு மாதிரி கோவத்துல ஏதோ பேசிட்டு இருக்காதக்கா. நான் ஒன்றும் சும்மா சொல்லல செல்வி, இந்த பிள்ளைகளுக்கு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்த்தேன். மூத்தவளுக்கு இருபத்தி இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிடணுமா, அதை முடிச்சது இதையும் பிடிச்சி கெட்டி கொடுத்துருவேன். ஏக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க, இந்த காலத்துல போய் ஜாதகம் அது இதுன்னு பேசிட்டு. எம்மா என்னால எல்லாம் இதுகளை வீட்டுல வச்சுட்டு இருக்க முடியாது செல்வி. அவளுக்கு ஜாதகப்படி ஒரு இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல எல்லாம் மாப்பிள்ளை பக்கம் ஆரம்பிச்சிருவேன். நல்ல பொருத்தமான மாப்பிள்ளையே வந்துன்னு வச்சுக்கோயேன், பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். ஏக்கா நான் ஒன்று சொல்லட்டா? என்ன சொல்லு? பேசாம நம்ம சத்யாவை இவனுக்கு ஆதிக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோமா? சும்மா இருட்டி, அந்த பையன் சின்ன பையன்ல. ஏன் ஆம்பளை பையனா உடனே சின்ன பையன், பொம்பளை பிள்ளைனா சின்ன பிள்ளை அதெல்லாம் பார்க்க மாட்டேங்க. அவன் இப்ப தானே காலேஜ் படிப்பை முடிச்சிருக்கான், இனி அடுத்தது அவன் வேலைக்கெல்லாம் போகணும்ல. ஒன்னு ஒண்ணு நாளைக்கே பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைனெல்லாம் சொல்லல. ஏட்டி நீ உங்க அம்மைய மாதிரியே போகாதட்டி, அன்னைக்கு அம்மையே இதே தான் சொல்லிட்டு இருந்தவ. ஏக்கா அம்மா சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? எந்த தப்பும் இல்லை, அதனாலதான் நானும் அதையே சொல்லுகேன். இங்க பாரு, நீ ரெண்டு பொம்பளை பிள்ளைல பெற்று வச்சிருக்க, என்ன சம்பாரிச்சு நிறைய சொத்து பத்துன்னு சேத்தா வச்சிருக்க, ஒன்னு அண்ணன் பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. சும்மா இது செல்வி, நீ வேற தேவையில்லாம ஏதாச்சும் பேசிட்டு. நான் ஒன்றும் சும்மா சொல்லல, நல்ல வசதியா இருக்கு. அந்த பையன் வேலைக்கு போகணுன்னே அவசியம் கிடையாது, அவ்வளோத்துக்கு சொத்து பத்து அண்ணன் சேர்த்து வச்சிருக்கான். நீ பேசாம கெட்டி கொடுத்துரு, ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைல ஒன்றை பிடிச்சி கெட்டி கொடுத்துரு. ஹிட்டி நான் அந்த பிள்ளைல கெட்டி கொடுக்கணும்னு சும்மா தாண்டி சொன்னேன். அவன் இப்போ தானே ப்ளஸ் டூ முடிச்சு காலேஜ் போக போறா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தானே கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். ஆமாக்கா நானும் அதானே சொன்னேன், நீ கணக்கு பண்ணி பாரு. இந்த வருஷத்தோட ஆதி படிப்பு முடிச்சிருவான், இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவன் நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான். மாதிரி அவனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அப்ப நீ பேசாம மைனிட்டே அண்ணன்ட்டே பேசுக்கா இதை பத்தி. இப்பவே நம்ம பேசி முடிச்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோயேன், அந்த பிள்ளைகளுக்கும் வேற மனசுல எந்த ஆசை இதெல்லாம் வராது, வேற யார்ட்டையும் எந்த ஒரு இதுவும் வராது அவங்களுக்கு. நம்ம இந்த பையனை தானே கல்யாணம் பண்ண போறோம், ஏன்னா நானும் இந்த பிள்ளைய தானே கல்யாணம் பண்ண போறோன்ட்டு அதுக்குள்ளுக்குள்ளே வந்து இதை ஒரு மனசுல வந்து அப்படி வந்துரும்க்கா. ஆனாலும் நீ பேசாம என்ன செய்ய, திருவிழா முடிச்சாலும் அண்ணன்ட்ட பேசிடு. இது போட்டி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்ப நீ பேசாத, அம்மாட்டே அப்பாட்டையும் சொல்லி பேசு.
எட்டி, நம்ம மனசுல ஒரு ஆசையை வளர்த்துட்டு இருப்போம். அந்த பிள்ளைகள் என்ன நினைக்க என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. பிள்ளைகள் எல்லாம் வேலைக்கு போற இடத்துல வேற பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா அவங்களுக்கும் ஆசை நல்லா வரும். அந்த நேரத்துல போய் நம்ம இந்த கல்யாணம்லாம் நான் பேசினா சரி வராது டி, சும்மா எதுக்கு? வாக்கா, உங்ககிட்ட நல்ல யோசனை சொன்னா நீ லூஸ் மாதிரி பேசிட்டே இருக்க. சரி, திருவிழா முடியட்டும் பார்ப்போம். அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்லி பேசலாம், போதுமா? ஆ அப்படி சொல்லு. கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு அலைவானே. நீ பேசாம உன் வேலையை பாருட்டி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடலாம்.
இவன் எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்? ஆதி இருக்கட்டும் விடு, இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி, நான் ஃப்ரீயாக தானே இருக்கேன். அதனால தான் செடிக்கு தண்ணியெல்லாம் போடுவோன்ட்டு போட்டேன்.
ம் சரி சரி, இந்த காஃபி எங்கள் அம்மா உனக்கு கொடுக்க சொன்னாவ, இங்கே வைக்கட்டா?
இல்லை இரு, நான் வாரேன். குடு. உனக்கு இந்த பூச்செடியெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாம், எனக்கு ஃப்ளவர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேருந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன்.
நீ தான் டெய்லி தண்ணி போடுவியா? வேற யாருமே போட்ட மாதிரி தெரியலையே.
ஆமாம், யாருமே தண்ணி போட மாட்டவ, ஆனால் பூ மட்டும் எல்லாரும் பறிச்சுட்டு போவாவ.
அதான் நீ பிஸியா இருந்தியா, சரி நானே தண்ணி போட்டுடலாம்னு சொல்லி போட்டேன்.
பரவாயில்ல ஆதி, டெய்லி எதுக்கு தண்ணி போடுறதுனால எனக்கு கரெக்டாக அந்த டைமில் தண்ணி போட ஞாபகம் வந்துடும். அதான் சரி நீ இங்கே நிற்கேன்னு சொன்னதுனால உனக்கு காஃபி கொடுத்துட்டு தண்ணியும் போட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன். பார்த்தா நீயே அதுக்குள்ளே போட்டுட்ட.
எனக்கும் ஃப்ளவர்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் எல்லாமே வாடி போய் இருந்துச்சா அதான் தண்ணி போட்டுட்டேன்.
ம் சரி, ரொம்ப thanks ஆதி. சரி நான் உள்ளே போட்டா?
அது உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமே.
ஆ என்ன ஆதி சொல்லு.
இல்லை ஒன்றும் இல்லை, அப்புறம் சொல்லிக்க, நீ போ.
ம் சரி ஓகே.
இது ரெண்டு பேரும் எதுக்கு என்ன பிடிச்சி உட்கார வச்சிருக்கீங்க காலையிலே? ஜனனிகா, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த திருவிழாக்கு டான்ஸ் ஆட போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். மாதிரி நீங்கள் தான் எங்களுக்கு டான்ஸ் சொல்லி தரணும். எது நான் டான்ஸ் சொல்லி தரணுமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது நந்தினி. எட்டு நந்தினி, நம்மளே ஒரு ஸ்டெப்பை போட்டு ஆடுவோம். ஜனனி அக்கா நல்லா இருக்கா இல்லையான்னு சொன்ன போதும்ல? ஆ அதுவும் சரிதான். என்னக்கா நாங்களே ஸ்டெப்லாம் போட்டு ஆடுவோம். டான்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்க, அது மட்டும் போதும். ஆ சரி, என்ன பாட்டு காட போறீங்க? இட்டி, நம்ம என்ன பாட்டு காட போறோம்னு இன்னும் டிசைட் பண்ணலையே. ஐயா ஆமா, சரி நாங்கள் என்ன பாட்டு காடோன்னு பார்த்துட்டு உங்ககிட்ட வந்து சொல்லுவோம். ஆ சரி சரி போங்க. எட்டி வா, நம்ம என்ன பாட்டுன்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஆ சரி வா சத்யா போவோம்.
எப்பா இவன் மட்டும்தான் இருக்கான். ஜனனி.
வா அடி உள்ள வா. இதுல ஏன் நின்னுட்டே இருக்க? சொல்லுல என்ன விஷயம், வந்துட்டு பேசாம இருக்க?
ஒன்றும் இல்லை ஜனனி, சும்மா தான் வந்தேன். வந்துட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு, உங்ககிட்ட ஒழுங்கா பேசவே இல்லை. சரி பேசுவோம் தான் வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. லீ, உன் காலேஜ் படிப்பு முடிய போகுது, இன்னும் அடுத்தது என்ன பிளானு?
அதுதான் என்ன பண்ணணும்னே தெரியல ஜனனி. உனக்கு என்ன பிளானு?
எனக்கா தெரியல, ஏதாச்சும் வேலைக்கு ட்ரை பண்ணணும்.
நீ எதுக்கிட்டே வேலைக்கு போகணும்? உனக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லையே. நல்லா ராணி மாதிரி வீட்டுல இருந்து சாப்பிடலாம்.
அதுக்குன்னு படிச்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிரும்ல, ஏதாச்சும் வேலைக்கு ட்ரை பண்ணணும்ல.
ம் சரி சரி.
சும்மாவே வீட்டில் எவ்வளோ நாள் இருக்கிறதுக்கு, ஏதாவது டைம் பாஸுக்காச்சும் வேலைக்கு போகணும்ல.
ஆ அதுவும் கரெக்டு தான். நான் ஃபாரின் போலாமான்னு இருக்கேன்.
எது ஃபாரின் போப் போறியா? அதுக்கு உங்க அம்மா அப்பா சம்மதிக்கவங்களா?
படிச்சு முடிச்சாச்சுன்னா ஏதாச்சும் வேலைக்குன்னு போக வேண்டியதானே.
ம் சரி சரி, ஏதாச்சும் ட்ரை பண்ணு, சும்மாவே இருக்காத.
ம் சரி. ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
எங்க என்ன வாரேன்.
சின்ன பொண்ணு, எனக்கு காஃபி எடுத்துட்டு வாயேன்.
ஆ சரிங்க, நான் வாரேன்.
உங்க அக்காட்ட காஃபி கேட்டா ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கொண்டு வருவா. எங்க அம்மா இருக்காங்களா, அவங்கள்ட்ட கேளுங்க. எனக்கு காலையிலே காஃபி கிடைச்சாச்சு. எனத்த சொல்லுதுக்கு, நான் காலையில ஆறு மணிக்கே ஆரம்பிச்சாதான் ஒரு எட்டு மணிக்காவது காஃபியே கிடைக்கும். ஐயோ, காலேஜ்ல இருந்துலாம் கால் வருது. என்னாச்சு கார்த்தி? ஒன்றும் இல்லை தான், காலேஜ்ல இருந்து கால் பண்றாங்க, இருங்க பேசிட்டு வரேன். ஆ ஹலோ, சொல்லுங்க. இல்லை என்னெல்லாம் சொல்லுங்க, நாளைக்கா? இல்லை எப்படில, நான் எங்க அக்கா வீட்டில் நிக்கேன். ஆமா, திருவிழான்னு சொல்லி வந்திருக்கேன்னு சொன்னோம்ல. சரி நான் பார்க்கட்டு. ஆ சரி நான் வாரேன். ஆ கண்டிப்பா வாரேன். சே என்ன இப்படி ஆயிட்டு? என்னாச்சு கார்த்தி, ஏதாவது அவசரமா? ஆமா ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கலாம், அது முடிஞ்சாச்சு, சப்மிட் பண்ணணும், நாளைக்கே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி எங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்காவ. என் ஃப்ரெண்டு தான் ஒருத்தன் ஃபோன் பண்ணியிருக்கான். ஐயே அப்படியா, அப்ப நீ இன்னைக்கு நைட்டே கிளம்புற மாதிரி இருக்குமே. ஆமா, இனிமே ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டம் தான், பஸ்ல தான் டிக்கெட் போட்டு போயிட்டு வரணும். வேற என்ன செய்யுதுக்கு, ப்ராஜெக்ட் எல்லாம் சப்மிட் பண்ணியாச்சுன்னா அந்த வேலை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் செமஸ்டர் எக்ஸாமுக்கு போனா போதும். ஆமா, அப்ப நான் உனக்கு வேணா டிக்கெட் போடட்டா, நீ போயிட்டு வரியா? போயிட்டு சப்மிட் பண்ணிட்டு உடனே கிளம்பி வந்துரு திரும்ப. இல்ல அதான் பரவாயில்ல, நான் டிக்கெட் போட்டுக்கிறேன். என்கிட்ட அந்த ஆப் இருக்கு, நான் அதுலயே இந்த ரெட் பஸ்ல ஏதாச்சும் புக் பண்ணிக்கிறேன்.
எங்க என்னங்க காஃபிங்கன்னு வைக்கட்டா?
எங்க வை சின்ன பொண்ணு.
இல்லை நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லக்கா, காலேஜ்லேருந்து ஃபோன் வந்துச்சு. நான் இன்னைக்கு நைட்டே காலேஜ் கிளம்புற மாதிரி இருக்கும்.
ஐயய்யா,
அக்கா வந்து இந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கலாம், எனக்கு அது சப்மிட் பண்ண வேண்டிய டேட் வந்தாச்சு. அதனால நாங்கள் போய் சப்மிட் பண்ணிட்டு நான் நைட்டு கிளம்பிடுவேன். கிளம்பிட்டு காலேஜில் சப்மிட் பண்ணிட்டு நாளைக்கு நைட்டே நான் திருப்பி ரிட்டர்ன் வந்துருவேன்.
இப்போ ட்ரெயின் டிக்கெட்டும் கிடைக்காது, அப்ப நீ பஸ்ல தான் போற மாதிரி இருக்குமோ?
ஆமாக்கா, நைட்டு உள்ள ஏதாவது பஸ் இருந்துச்சுன்னா அதில் போயிட்டு உடனே திருப்பி வர மாதிரி இருக்கும். நான் அங்கே நிற்க வேண்டியது வருமா என்னன்னு எனக்கு தெரியல.
சரி, காலேஜ் விஷயம்ல வேற என்ன பண்ணதுக்கு போகாம இருக்கவும் முடியாது, நீ போயிட்டு வந்துரு.
ஆமாக்கா, நைட்டு போல நான் கிளம்பிடுவேன். ஒரு மத்தியானம் போல வீட்டுக்கும் போயிட்டு எனக்கு கொஞ்சம் ரெக்கார்ட் புக்கெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு நான் அங்கேருந்தே கிளம்பிடுவேன். போயிட்டு மாதிரி நான் நாளைக்கெல்லாம் வந்துருவேன் திரும்ப.
ஆ சரி, போயிட்டு வா.
நான் ஊருக்கு போறேன்னு சோனிட்ட எப்படி சொல்லதுக்கு? என்ன காணலைன்னா நான் எங்கேன்னு தேடுவாள. எப்படியாச்சும் போறதுக்கு முன்னாடி அவள்கிட்ட சொல்லிட்டு போகணும். கீர்த்திகிட்ட சொல்லி விடலாமா? இல்லை வேண்டாம், கீர்த்திக்கெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம் இப்போதைக்கு. போகிறதுக்கு முன்னாடி அவளை ஒரு வாட்டி பார்க்க முடிஞ்சதுன்னா அப்படியே சொல்லிட்டே போயிடலாம். சரி என்னன்னு பார்ப்போம். எப்படி நான் காலேஜுக்கு போகாம இருக்க முடியாதுல்ல, போய் தானே ஆகணும். இதுக்கு தான் அந்த லூசு கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டால் தரவே மாட்டா. ஒரு வேளை அவகிட்டயும் ஃபோன் இல்லையா இருக்கலாம். சரி நம்ம காலேஜுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகலாம். போகிறதுக்கு முன்னாடி அவளை பார்த்தா ஒரு வாட்டி சொல்லிட்டு போகலாம்.
கார்த்தி, உனக்கு ஃபுட் எடுத்து வச்சிருக்கேன், வந்து சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு போய் ரெடியாகு போ.
ஆ சரிக்கா, என்ன வாரேன்.
எப்படியாச்சும் இன்னைக்கு சோனியை பார்த்து சொல்லிட்டு போயிட வேண்டியதான். மாதிரி அவ ரொம்ப வருத்தப்படுவா. அவளை பார்த்து விஷயத்த சொல்லிட்டு வீட்டில் போய் ரெக்கார்ட் புக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே காலேஜ் போயிட்டு வரணும்.
இவன் இந்த நேரத்துல எங்க போறான்? இல்லை கார்த்தி, ஒரு நிமிஷம் நில்லு.
ஐயோ, அக்கா கிட்ட வர மாட்டேங்கிட்டேனே.
இந்த நேரத்துல நீ எங்க போற?
அக்கா, நான் வீட்ல இருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொன்னோம்ல, நான் காலேஜ் போகணும்ல நைட்டு, அதனால நான் வீட்டில் போய் அதெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓ, அதுக்கு போறியா? ஆ சரி சரி, போயிட்டு சீக்கிரம் வா.
ஆ சரிக்கா.
இவன் போக்கே சரி கிடையாதே. ம், கண்டுபிடிக்கிறேன். மத்தியானம் உள்ள சமையலை சித்தி செஞ்சிருவா. சரி, நம்ம அப்படியே வசந்தி அக்கா வீட்டுக்கிட்ட போயிட்டு வருவோம்.